அந்த குழந்தைய போட்டு அங்கே அடிச்சுன்னு இருந்தாப்பா. போகிறவங்க வரவங்களாம் நின்று வேடிக்கை பார்த்துருந்தாங்க. அந்த குழந்தை கத்துச்சு பாரு. கத்துன நாங்கள் அப்பத்தி எட்டி பார்த்தோம். அந்த குழந்தை கத்துது. ஆனால் அந்த கல்லில் போட்டு அந்த குழந்தைய நெந்தி நெந்தியை இடிச்சா. நான் கேட்டேன், ஏ பைத்த காட்சி இவ பொம்பளையா ஏன் இந்த மாதிரி குழந்தைய போட்டு அடிக்கிறான்னு கேட்டேன். கேட்டதுக்கு என் புள்ளைய நான் அடிப்பேன், நீ யார் என்ன கேட்கும், என் புள்ளைய நான் அடிப்பேன், நான் உன் புள்ளைய வந்து பப்ளிக்கில் அடிக்காத, உன் வீட்டில் இட்டுன்னு போய் அடி, அப்போ யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொன்னோம். சொன்னதுக்கு அவள் கேட்குறா, ஏய் நீ யார், என் பொண்ணை நான் அடிப்பேன், நீ யார் என்னை கேட்கன்னு கேட்டா. என்னை கேட்கன்னு கேட்டது எனக்கு கோவம் வந்துச்சு. ஊட்ட இட்டுன்னு போய் அடி போடின்னு சொல்லி நான் கை வச்சு அவளை தள்ளுனதுக்கு என்னை எட்டி மாறிலே குத்துனா பாரு. என் பொண்ணு வந்தது. என் பொண்ணு வந்து எங்கள் அம்மா மேலே கை வைக்கிறேன்னு சொல்லி கேட்டு பாரு. என் பொண்ணை போட்டு அடித்து முதுவெல்லாம் பாருங்கள், அதை கிழிச்சு வச்சிருக்கிறா, கீறி கீறி முதுவெல்லாம் என்ன கோலம். எல்லாம் யார் யார் வந்து கேட்குறாங்களோ எல்லாரையும் போட்டு அடிக்கிறா. ரோட்டை போகிறவங்களாம் நின்று கேட்குறாங்க, ஏம்மா அந்த குழந்தை இந்த மாதிரி பண்ணுற என்னம்மா கேட்டாங்கன்னா எல்லாரும் அடிக்கிறா. லாஸ்ட்டில் எஸ்ஐ அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து கேட்டாங்க, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐலாம் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்களே. நாங்கள் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி விட்டோம். நாங்கள் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சோம், என்ன இந்த மாதிரி அமக்கலம் பண்ணுறாளுன்னு கேட்டால் துணியெல்லாம் அவுத்து போட்டு அப்படியே நிற்கிறா. எல்லாம் ஓடிட்டாங்க இருந்த ஆம்பளைங்களாம். எங்களால் அதை பொறுக்க முடியாது தான் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க வந்து கேட்டதுக்கு அவங்களையும் மயிரை பிடிச்சி அடிக்கிறா. போலீஸ்காரங்களையும் அடிச்சு சட்டு மாறா இப்போ இந்த ஸ்டாருக்கிறெல்லாம் பிடிச்சி போலீஸ்கார அது எல்லாத்தையும் பிடிச்சி இது பண்ணா. அதுக்கப்புறம் அவங்க ஏற்றி ஆட்டோவில் உட்கார வைக்கிறாங்க. உட்காரவே மாட்டேன்னு அவங்கள ஒரு போலீஸ்காரை போட்டு மார்லேயே குத்துனா. அப்போ தான் அவங்களுக்கும் கோவம் வந்தது. அவள் சொல்கிறா, வாங்கடி இப்போ வந்து அடிங்கடி, வாங்கடி பார்க்கலாம், வாங்கடி உங்களெல்லாம் என்ன பண்ணுற பாருன்னு. எல்லாம் இந்த கராத்தா பண்ணி அடிக்க மாட்டாங்க, காலால் எட்டி எட்டி ஒதிக்கிறாங்களே. யார் யார் வந்து கேட்குறாங்களோ எல்லாம் கராத்தா பண்ணி அடிக்கிறா எல்லாரையும். அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க இட்டுன்னு போயிட்டாங்க. நாங்களும் கடை யாரை கேட்டு மணி ஆயிடுச்சு, மணி 9:30 ஆகி போச்சே அன்ட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். என் பேர் ஜெயந்தி.
எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற? உன் புள்ளையா இருந்தால் நாலு செவுத்துள்ள வச்சு அடி, ரோட்டில் அடித்தா எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறா, என் புள்ள நான் அடிப்பேன்டின்னு அசிங்கமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு எங்கள் அக்கா துணியெல்லாம் பிடிச்சி கிழிச்சு விட்டா. சரி கிழிச்சு ஏதோ குஷ்டுக்கிறா போலது, ஏதோ கன்றாவி அந்த மாரி பேய் பூச்ச மாரி பண்ணுறான்ட்டு நான் என்ன பண்ணேன், பிடிச்சி அவளை தள்ளி விட்டேன். தள்ளி விட்டோன்னே என்னோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி கிழிச்சு என் முதுவை பின்னாடியெல்லாம் பிடிச்சி கிழிக்கிறா, கடிக்க ஓடியாரா. அதுக்கு பயந்து தான் நான் என்ன பண்ணேன், தள்ளி விட்டேன் பேரு. எங்கள் அம்மா துணியை பிடிச்சிக்கினா என் அங்கே எதிர்க்க பூக்கடைக்காரமா அந்த ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு எட்டி இந்த பாக்ஸிங் பண்ண மாட்டாங்க, காலை தூக்கி நெஞ்சு மேலே எட்டி ஒதிப்பாங்களா அந்தமாரி கேட்குறவங்களோ இந்த ஹோட்டலில் உள்ள சாப்பிட வந்தாங்க, அவங்களையும் வந்து அந்தமாரி தான் எட்டி உதச்சி தள்ளுறா. சரி அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்தோன்னா அவங்க எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ திருப்பி என்ன ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சப்ப வாயை மூடு கேட்குறல நாங்கள், அவங்க அதை தான் சொன்னாங்க. அதுக்குள்ளேயே அவங்க மாட்டிக்கினாங்க.
அப்புறம் போலீஸ்காரங்க வந்தாங்க, லேடிஸ் போலீஸ் 2 பேர் வந்தாங்க. அப்புறம் ஜென்ஸ் ஒரு 4 பேர் இருந்தாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, எல்லாரையும் திருப்பி கை வைக்கிறாங்க. அவங்க முடியை பிடிச்சி இப்படி தலையில் அவங்க படுத்துட்டு இருக்காங்க. அப்போ கை இப்படி பிடிக்கிறாங்க. விடுமா அந்த லேடிஸ் போலீஸ் அப்படியே இப்படி முடி விடவே மாட்டுறாங்க.
அந்த ஆட்டோவில் ஏற்ற முடியல, 4 போலீஸால், போலீஸ் காவல் ஐயாவால் ஏற்ற முடியல.
ஆ ஆ.
அந்தளவு ஸ்டேபிளாகவே இல்லை அவங்க. அவங்க வெளியெல்லாம் விட்டு ரொம்ப இதுண்ணா, ரொம்ப கஷ்டம்ண்ணா.
அந்த லேடியை யாராவது அடிச்சாங்களா?
அந்த லேடி யாருமே அடிக்கலைண்ணா, அவங்க தான் எல்லாரையும் போட்டு அப்போ கேள்வி கேட்குறவங்களாம் அடிக்கிறாங்க. அவங்களே ட்ரெஸ் அவுக்குற மாதிரி பண்ணுறாங்க, ஏதோ லூஸ் மாதிரி பண்ணுறாங்க அவங்க.
ஆ ஆ.
அவங்க மேலாம் யாரும் கை வைக்கல.
இந்த போலீஸ் வந்தோடனே என்ன நடந்துச்சு? போலீஸை ஏன் போலீஸை போட்டு அடிச்சதா சொல்றாங்களே?
ஆமாம், போலீஸை போட்டு அடிச்சிருந்தாங்க.
ஆ.
லேடி போலீஸை இது பிடிச்சி இப்படி இழுத்து முடி, அவங்க வந்து ஆட்டோவில் ஏற்ற சொன்னாங்க, ஏற்ற முடியாதுன்னு சொல்லி கீழே படுத்து அவங்களே போட்டு இது பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா.
நிறைய கும்பல் இருக்கு. முக்கியமான ரோடு இல்லை இது.
ஆமாம், கீழ்ப்பாக்கம் நியூ ஆவடி ரோடு இது.
டிராஃபிக்லாம் அதிகமாக இருக்கும் ரோடு.
டிராஃபிக் இருக்குது. அவங்க அடங்கவே மாட்றாங்க. கேட்க போகிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறது, அடிக்கிறாங்க, எட்டி உதைக்கிறாங்க. எது அவங்க என்ன நிலைமை அவங்களுக்கே தெரில. அவங்களுக்கு அது கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க எனக்கு தோணுது.
போதையில் ஏதாவது இருந்தாங்களா?